வெற்றி சக்தி சீரியலில் வந்து அருமையான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. யமுனாவும் சரண்யாவும் பிரசாதத்தை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து பாட்டி வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பாட்டி வந்து புஷ்பாவோட கையாள் போல இருக்கு. சரியான சந்தர்ப்பம் பார்த்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பிரசாதத்தில் கலந்து கொடுத்தாங்கன்னா முதல் மரியாதையை கேட்குது உங்கள் அம்மாவுக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பிரசாதம் சாப்பிட்டு எல்லாரும் வந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நிரந்தரமாக வந்து உள்ளே போக வேண்டியதான் தான் அந்த பாட்டி கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க. வாசலில் ஒரு ரவுடி வந்து இது எல்லாத்தையும் கண்காணிச்சிட்டு இருக்காங்க. சரிங்க, நான் பிரசாதத்தை வந்து ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணிட்டேன், நெய் ஊற்றுமா அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஐம்பது எம்எல் நெய்யை வந்து ஊற்றி அப்படியே வந்து கிண்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாமி கும்பிட்றதுக்காக வந்து சரண்யாவும் யமுனாவும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கப்ப அந்த பாட்டிலை வந்து திறந்து அப்படியே ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. சரண்யா வந்து கண்ணை திறந்து யதார்த்தமாக பார்த்தப்ப, ஏய் என்னடி வந்து ஊத்துற அப்படின்னு சொல்லும்போது அந்த பாட்டில் வந்து கீழே போட்டுட்டு அங்கேருந்து குடுக்குன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம பாட்டி ஒரு பக்கம் என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க சரண்யா கிட்ட. யமுனா வந்து அவள் ஏதோ ஒரு விஷயத்த வந்து கலந்தா அப்படின்னு சொல்லும்போது வாசல்ல அந்த ரவுடி வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. என்ன பாட்டில் வந்து அந்த கீழே போட்டிருக்காங்கன்னு சொல்லி படித்து பார்த்தா இது சாப்பிட்டாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், இதை முதல்ல யாரும் சாப்பிடாத அளவுக்கு மண்ணில் தோண்டி புதைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பிரசாதத்தை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஆட்டோவில் வந்து ஏறி போயிட்டே இருக்காங்க. அந்த ஆட்டோ டிரைவர் வேற புஷ்பாவோட அசிஸ்டன்ட் தான் போல இருக்கு. ஒரு வழியில் வந்து ரெண்டு மூணு ரவுடிங்க தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நான் பொறுமையாக பார்த்து பள்ளத்தில் மேட்லையும் விடாமையே நான் ஆட்டோ ஓட்டுறேன்னு சொல்லிட்டு நயவஞ்சகமாக பேசி அப்படியே வந்து ஆட்டோ ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. ஃபோன் வருது, என்னடா உன் மேலே சந்தேகம் வந்துச்சா? அதெல்லாம் ஒன்றும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சரண்யாக்கு திடீர்னு வந்து வயித்தவலி வந்துருச்சு. உடனே வந்து ஹாஸ்பிட்டல் போங்கங்கிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, நான் கோயிலுக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லும்போது நிப்பாட்டியா நிப்பாட்டியாங்கிற மாதிரி கத்துறாங்க. நடு வழியில் வந்து கார் வந்து நின்னனால ஆட்டோலேருந்து வேகமாக இறங்கிட்டாங்க. இன்னொரு ஆட்டோ வந்துருச்சு. இவன் எங்களை என்னமோ வந்து பிரச்சனையை உண்டாக்குறான், பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். இந்த அம்மாவுக்கு வந்து புள்ளத்தாச்சியாக இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு போக சொன்னா அவன் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான். என்ன ஸ்டாண்டியா, என்ன ஆட்டோ, அது மட்டும் இல்லை அம்மனுக்கு வந்து நாங்கள் பிரசாதம் செஞ்சிருக்கோம், அதை மட்டும் நம்ம ஆட்டோவில் ஏற்றிடுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆட்டோவில் வந்து ஏற்றிடுறாங்க. தொலைச்சி போடுவோம் தொலைச்சி, என்ன ஸ்டாண்ட்ரா நீ அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆட்டோ டிரைவர் வந்து அமைதியாயிட்டாப்ல. ஆட்டோ எடுத்துட்டு வேகமாக வந்து போயிட்டாங்க. ஒரு பக்கம் திருப்பி அந்த ரவுடிங்கெல்லாம் வந்து இந்த ஆட்டோ டிரைவருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா வந்துட்டியான்னு. ஏ அவன் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆட்டோ வந்து முன்னாடி வந்து நிற்கிது. என்னடா ஆச்சு, உள்ளுக்குள்ள யாருமே இல்லை. அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. அதனால வயிற்று வலின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆக பார்த்தாங்க. நடுவில் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் வேற பிரச்சனை பண்ணிட்டான்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. உடனே இந்த விஷயத்தை வந்து சங்கிலிகிட்ட வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல அந்த ரெண்டு ரவுடிங்களும் வெற்றியை அவங்க ரெண்டு ஃப்ரெண்டு தினியனையும் கிரியையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் யோசிச்சுட்டே இருக்காங்க. அண்ணனை என்னென்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ பாட்டமாக இருக்க? டேய் எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. வெற்றி என்னனுக்கு பயமா? உன்கிட்ட அவனும் பிரச்சனை பண்ணி எவனாவது இருக்க முடியுமா? இல்லை எவனுக்காக தான் தைரியம் இருக்கா? நான் அவன் வாழை வட்ட நெருக்கினுவேன் என்கிட்ட பிரச்சனை பண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மீனாட்சி அம்மாவை ஏதாவது ஒன்று பண்ணுவாங்களா? இல்லை என்ன சதி திட்டம் போட்டு மீனாட்சி அம்மாவும் அவங்க மூணு பொண்ணுகளையும் வந்து பிரச்சனைக்கு உண்டாக்குவாங்கன்னா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல.
நம்ம வெற்றி, ஆனால் பார்த்துக்கலாண்ணே, எதுவாக இருந்தாலும் நம்ம அவங்கள விட பெட்டரான ஐடியா போட்டு அவங்கள ஸ்கெட்ச் போட்டு வந்து வைக்கணுண்ணே, இல்லாட்டினா பிரச்சனை ஆயிடும்னு சொன்னோன்னே வெற்றி வந்து அடுத்து என்னென்ன செய்யணுங்கிற மாதிரி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி நான் இதுபடியே செஞ்சுட்டா நிச்சயம் மீனாட்சி ஃபேமிலிக்கு பிரச்சனை வராதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க ஆல்ரெடி வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணும் தான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. சரண்யா வந்து ஹாஸ்பிட்டல் வந்து காட்டுறாங்க ஒரு மருத்துவச்சிக்கிட்ட, நீங்கள் நம்ம மருத்துவத்தை விட ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் காட்டுறது தான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும், ஏன்னா இந்த பொண்ணுக்கு அடுத்த கட்டம் வந்து போயிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காட்டுங்கிற மாதிரி அந்த மருத்துவச்சி சொன்னனால என்னால் உனக்கு எம்பிட்டு பிரச்சனை வந்துட்டு இருக்கு, என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சரண்யா. ஏன்னா உங்கள் அம்மாவை ஜெயிக்கணும் போட்டி இல்லைன்னா பிரசாதத்தை கொண்டு போய் கோயிலில் வந்து கொடுக்கணும், நீ என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் எனக்கு முக்கியம்தான், அதை விட நீ வந்து துடிச்சிட்டு இருக்கிறப்ப எனக்கு நீயும் தானே முக்கியம், எனக்கு நீயும் தான் தங்கச்சி போல அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேசிட்டு அந்த ஆட்டோ எடுத்துட்டு வேகமாக வந்து திருப்பி அந்த கோயில் நோக்கி தான் வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ சரண்யாவுக்கு வயிற்று வலி பரவாயில்லன்னு சொன்னனால கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்க வழியில அந்த ரெண்டு ரவுடிங்களும் வந்து அங்கே தான் இருக்காங்க. இது தெரியாம தான் அந்த ரூட்டில் வரப்போ வந்து பார்த்துறாங்க, டேய் யமுனாவும் சரண்யாவும் இந்த வண்டியில தான் இருக்காங்கன்னு சொல்லும்போது அந்த ஆட்டோ டிரைவர் வந்து பிரில்லியண்ட்டாக வந்து எட்டு போடுற மாதிரி நவுந்து நவுந்து ஓட்டி அப்படியே சூப்பராக வந்து அந்த ரவுடிங்களை வந்துட்டு கடந்து போயிட்டாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பின்னாடி வந்து கட்டையை எடுத்துட்டு துரத்திட்டே இருக்காங்க. இருப்பினும் ஆட்டோ டிரைவர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போய் லெஃப்ட் கட் பண்ணி அப்படி இப்படின்னு தந்திரமாக ஓட்டி யமுனாவையும் நம்ம சரண்யாவையும் காப்பாற்றிடுறாங்க ஆட்டோ டிரைவர். அவங்க மட்டும் கோயிலுக்கு வந்து வராங்க. ஒரு பக்கம் கோயிலில் வந்து தீச்சட்டியை வந்து ஏந்திக்கிட்டு அப்படியே சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்காங்க நம்ம மீனாட்சி அம்மா. அப்பன்னு பார்த்து அவங்க கோயிலை விட்டு வெளில வரக்கூடாதுன்னு சொல்லி கதவை வந்து வச்சு தாப்பா போட்டு பூட்டு பூட்டிடுறாங்க. மீனாட்சி அம்மால இந்த விஷயத்துலேருந்து எப்படி வந்து வெளியில் வர முடியும் தான் யோசிக்கிறாங்க. சக்தி வந்து ஒரு பக்கம் அந்த சிலையை தேடுறதுக்காக குச்சி வச்சு தோண்டிக்கிட்டே இருக்காங்க. நீ தேடி போனா கிடைச்சிருமா அவங்க நினைக்கணும், இந்த ஐம்பது வருஷமா காணாம போன பொருள் அவ்வளோ சீக்கிரமா கிடைச்சிருமாங்கிற மாதிரி ஒரு சித்தர் வந்து சொல்லிடுறாங்க. என்னடா அது சத்திய சோதனையா இருக்கு, எங்க அம்மாவை ஜெயிக்க வைக்கணும்னா அந்த பொருள் கண்டிப்பா வேணுமே, இப்போ நான் என்ன பண்றேன்னு தெரியாம தடுமாற்றத்துடன் உச்சையில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சக்தி ஏதாவது பண்ணி அந்த பொருளை வந்து கண்ணில் காட்டுமா, எனக்கு வேற வழியே இல்லை, ஏகப்பட்ட சதி திட்டத்தை வச்சு நம்ம குடும்பத்தையே வந்து சூழ்நிலை வந்து வேற மாதிரி ஒரு படுத்திட்டு போறாங்க, தயவு செஞ்சு நம்ம குடும்பத்தை வந்து காப்பாத்துமா அப்படின்னு சொல்லி சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்கில் வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவே கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம். இன்றைக்கி எபிசோடில் பிரசாதத்தில் ஒரு அம்மா வந்து ஒரு பொருளை வந்து கலந்துருந்தாங்க. இதை வந்து யமுனாவும் வந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல சரண்யாவும் அவங்கள அடித்து துரத்துறாங்க. ஒவ்வொரு சதி திட்டமாக போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுலேருந்து மீண்டு வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க வெற்றி சக்தியோட ஒட்டுமொத்த ஃபேமிலியும். எப்படி இருந்தாலும் வந்து வெற்றி வந்து களத்தில் இறங்குனதுனால நிச்சயம் அவங்க போடுற சதி திட்டம்லாம் வந்து முறியடிச்சிருவாங்க. இப்போதைக்கு அடுத்த கட்ட ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிலை எப்படி எடுக்க போகிறாங்க. இன்னொன்று மீனாட்சி அம்மா வந்து அப்படியே தீச்சட்டியை வந்து ஏந்தி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த லாக்கை வந்து எப்படி எடுத்து உடைக்க போகிறாங்க. சக்தி வேற இது மாதிரி பண்ணுற மாதிரி ஒரு ப்ரோமோ வேற ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இது எல்லா பிரச்சனையும் தாண்டி எப்படி தான் வந்து மீனாட்சி ஃபேமிலி ஜெயிக்க போகிறாங்க தான் இந்த வாரத்தோட அப்கமிங் எபிசோட் வீக்காக இருக்க போகுது.